சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன், ஊளி மீன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னென்ன பொருள் அப்படிங்கிறத உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் போட்டு அரைக்கணும், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஒரு கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு வந்து மஸ்ட்டு சின்ன வெங்காயமும் நாட்டு கொத்தமல்லியும். கத்திரிக்காய் வந்து நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு முருங்கைக்காய் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகு சாந்து வந்து இது கூட ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தளப்புல தளப்புலன்னு கொதிக்கணும். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நல்லா வெந்துடணும். மீன் போட்டதுக்கப்புறமா மீனோட குழம்போட சூட்லேயே சூப்பராக வெந்துடும். அதனால் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லா வெந்ததுமே நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி மீன் சேர்த்துட்டு சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.